உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழன்னை கோயில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கம்பன் மணிமண்டபம் வளாகத்தின் தென்பகுதியில் அமைந்துள்ளது. கம்பன் கழக நிறுவனரும் சிறந்த தமிழறிஞருமான ஐயா திரு கம்பனடிப்பொடி ச. கணேசன் அவர்கள் தமிழன்னைக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தார். தமிழன்னைக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற தனது எண்ணத்தை தமிழகத்தின் அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்களிடம் கம்பன் கழக நிறுவனர் திரு கணேசன் ஐயா அவர்கள் தெரிவிக்க, கலைஞர் அவர்களும் அதற்கு ஒப்புதல் அளித்து தமிழன்னை கோயில் கட்டுவதற்கு ரூபாய் அஞ்சு லட்சம் நிதி ஒதுக்கினார். கலைஞர் அவர்களின் உத்தரவின் பெயரில் தமிழன்னை கோயிலுக்கான கால்கோள் நடும் விழா ஏப்ரல் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு கம்பன் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ் அன்னைக்கு கோயில் எழுப்பும் பணியை பெருந்தச்சர் கணபதி ஸ்தபதியார் அவர்களிடம் ஒப்படைக்கிறார். பெருந்தச்சர் கணபதி ஸ்தபதியார் அவர்கள் தமிழ் அன்னைக்கான கோயிலை கம்பன் மணிமண்டபத்தில் வடக்கு நோக்கியவாறு ஆறு பட்டை ஆறு நிலை ஆறு விமானங்களை கொண்ட கோயிலாக அமைக்கிறார். கோயிலின் தமிழ்தாய் கோயிலின் நுழைவாயிலின் முன் ஒளித்தாய் மற்றும் வரித்தாய் சிற்பங்களை நிறுவுகிறார். கோயிலின் பரிவார நாயகர்களாக வடகீழ் கோடியில் வள்ளுவர் சிலையும், தென்கோடியில் இளங்கோவடிகளின் சிலையும், வடமேல் கோடியில் கம்பருக்கான சிலையும் அமைத்துக் கொடுக்கிறார். கருவறையில் தமிழ்தாய் சிலையும், தமிழ்தாய்க்கு வலப்புறம் அகத்தியர் சிலையும், இடப்புறம் தொல்காப்பியர் சிலை என கோயிலை மிக சிறப்பாக வடிவமைத்து கொடுக்கிறார் பெருந்தச்சர் கணபதி ஸ்தபதியார் அவர்கள். மேலும் கோயிலின் இறுதிக்கட்ட பணிக்காக கலைஞர் கருணாநிதி அவர்கள் மேலும் ஐந்து லை மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறார். ஆக மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் தமிழக அரசின் சார்பில் தமிழன்னை கோயிலுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு கலைஞர் திரு கருணாநிதி அவர்கள் தனது கரங்களால் தமிழன்னை கோயிலை திறந்து வைத்தார். தமிழ்தாய் கோயிலின் நுழைவாயிலின் முன்புறம் வலதுபுறம் தமிழ்தாய் ஒளித்தாயாக காட்சியளிக்கின்றார். இது தமிழ்மொழி முதலில் ஒளி வடிவமாய் இருப்பதை குறிக்கின்றது. இடப்புறம் வரித்தாயாக காட்சியளிக்கின்றார். இது தமிழ்மொழி வரி வடிவமாய் இருந்ததை குறிக்கின்றது.
தமிழன்னை கோயிலின் வடகீழ் கோடியில் திருவள்ளுவர் சிலையும், வடமேல் கோடியில் கம்பர் சிலையும், தென்கோடியில் இளங்கோவடிகளுக்கும் தனித்தனியாக சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையில் தமிழ்த்தாயின் வலப்புறம் அகத்தியரும், இடப்புறம் தொல்காப்பியரும் நின்ற நிலையில் காணப்படுகின்றனர். கருவறையில் தமிழ்த்தாய் நான்கு கைகளுடன் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறு காட்சியளிக்கின்றார். அவர்களின் வலது முன்கையில் சுடர் ஒளி உள்ளது. இடது கையில் யாழ் உள்ளது. கீழ் வலக்கையில் உத்திராட்ச மாலையும், கீழ் இடக்கையில் சுவடியும் உள்ளது. சேர சோழ பாண்டியர்களான மூவேந்தர்களும் தமிழை போற்றி வளர்த்தனர் என்பதை உணர்த்தும் வகையில் அவர்களின் சின்னங்களான வில், புலி, மீன் ஆகியவை தமிழ்த்தாயின் பின்புறம் உள்ள திருவாச்சியில் பொறிக்கப்பட்டுள்ளன. இன்று நாம் பேசும் தமிழ் மொழியை நமக்கு வழங்கிய தமிழன்னையை போற்றி வணங்குவோம். என்றும் அன்புடன் உங்கள் மயன்.